அம்மா, நான் நம்ம ஊரு பக்கத்துல இருக்கிற காலேஜ்ல படிக்கலான்னு இருக்கேன். நீங்க என்னம்மா சொல்றீங்க? இருக்கட்டும்மா ஹரிதா, உங்க அக்கா வரட்டும், ஒரு தடவை அந்த காலேஜ போய் பார்த்துட்டு வர சொல்றேன். அவ மட்டும் ஊன்னு சொல்லிட்டா நீ அங்கேயே படிமா. அம்மா, படிக்கிறது நானு, காலேஜ் எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறத விட்டுட்டு அக்காவுக்கு பிடிச்சிருக்கோம் அவ வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்றீங்க. ஐயோ என் தங்க பொண்ணே, நீ சின்ன பொண்ணுமா, உனக்கு அத பத்தியெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அவ பாத்துட்டு வந்து சொல்லுவா. அதுக்கு ஏமா நீ இவ்ளோ கோவப்படுற? அம்மா, எப்ப பார்த்தாலும் அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஸ்வயமா யோசிக்க விட மாட்டியா நீ? உன் அக்கா உன்னை விட வயசுல மூத்தவடி, அவளுக்கு எல்லாமே தெரியும், அவ புத்திசாலிடி. சந்திரிகா, சந்திரிகா. ஆமா, இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஹால்ல உக்காந்துருக்கிற சுரேகா கிட்ட சந்திரிகா வந்தா. அம்மா, என்னம்மா கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்? ஆமாம்மா கூப்பிட்டேன். ஹரிதாவா இந்த வருஷத்தோட டிகிரி முடிக்க போறால, அதனாலதான் நம்ம ஊரு பக்கத்துல இருக்கிற பிஜில அங்கே இருந்துகிட்டு படிக்கிறேன்னு சொன்னா, அதுதான் கூப்பிட்டேன். நீ ஒரு தடவை போய் அந்த பிஜிய பத்தி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா. ஆ சரிம்மா, நான் போய் விசாரிக்கிறேன். என் ஃப்ரெண்டு சுமதி கூட அங்கதான் பிஜிய முடிச்சா, அவகிட்ட போன் பண்ணி கேட்டா அவ சொல்லுவாமா. ஆ சரிம்மா, ஒரு தடவை கேட்டுக்கோ அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதாவோட முகமே மாறி போச்சு. இவ சவத்தியோட பொண்ணா இருந்தாலும் எங்க அம்மா ஏன் இவள இவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க? எப்ப பார்த்தாலும் சந்திரிகா சந்திரிகா சந்திரிகா. இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தி ஆகணும். அப்படி இவ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நான் தான் மகாராணி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா சந்திரிகாவுக்கு ஹரிதானா ரொம்ப உயிரு. ஹரிதா, அம்மா ஏதாவது சொன்னாங்களா? ஏமா கோவமா இருக்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேனா அதான் ரொம்ப கோவம் வந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு ஹரிதா கோவப்பட்டுக்கிட்டே ரூமுக்குள்ள போயிட்டா. அம்மா, ஹரிதாவுக்கு நீங்க ஏதாவது சொன்னீங்களா? ஏன் இவ்ளோ கோவமா இருக்கா? இல்ல அப்பா ஏதாவது ஹரிதாவை திட்டினாராமா? ஆமாண்டி அம்மா, ஹரிதாவை நாங்களும் திட்டிட்டாலும் நீயும் திட்ட விட்டுட்டாலும் அவளை திட்டுனா நீ எங்களை உண்டலன்னு ஆக்கிட மாட்டியா என்ன? அவ ஒரு பைத்தியக்கார பொண்ணு, அவளை பத்தி நீ கவலைப்படாத. சரி, எனக்கு சமையல் வேற செய்யணும், நான் போய் செய்யறேன். அம்மா, ஏம்மா ஒண்டியா போய் சமையல் செய்றீங்க? நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அம்மாவும் பொண்ணும் சமைக்க போனாங்க. நாட்கள் போக போக ஹரிதாவுக்கு சந்திரிகா மேல இருக்கிற கோவம் இன்னமும் அதிகமாயிட்டே போச்சு. நாள் சுரேகா மார்க்கெட்டுக்கு போனோம் அப்படின்னு ஹரிதா கிட்ட வந்து, ஹரிதா ஹரிதா எங்க இருக்க, வாமா இங்க.
ஆ, என்னம்மா? ஒண்ணு இல்லம்மா, நம்ம ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரலாமா? ஏன் இப்போ என்னதான் கூப்பிடணுமா? உங்க சவத்தி பொண்ணு சந்திரிகா இருக்கால, அவளை கூட்டிட்டு போக கூடாதா? ஏமா உன்னை காய்கறி வாங்கிட்டு வர மார்க்கெட்டுக்கு நான் உன்னை கூப்பிடக்கூடாதா? அம்மா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நீ எனக்கு உதவியே செய்ய மாட்டேங்கிற. ஆனா சந்திரிகா பாத்தியா, எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சுக்கிட்டு என்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிறா பாத்தீங்களா? உங்களுக்கு அந்த சந்திரிகானா ரொம்ப உயிராச்சே. அதே எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் அவளை பத்தி என்ன பேசுனேன்னு இப்படி கத்துறீங்க? ஐயோ ஹரிதா, நீ தாண்டி எங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம நடந்துக்கிற. ஆனா சந்திரிகா மட்டும் இந்த அம்மாவை எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா? எனக்கு உடம்புக்கு முடியாதப்போ, என்னால ஒத்தையில வேலை செய்ய முடியாதப்போ, அம்மா உங்களுக்கு உக்காருங்க நான் சமையல் செஞ்சு கொடுக்கறேன்னு எனக்கு கூட மாட எவ்வளவு ஒத்தாசை செஞ்சுக்கிட்டு இருக்கா தெரியுமா? சரிம்மா சரி, எதுக்காக எனக்கு தேவையில்லாம காலையிலேயே இந்த தலைவலி அப்படின்னு அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு பேக் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டான். இந்த சந்திரிகா மட்டும் இந்த வீட்டுல இருந்துகிட்டே இருந்தா அப்படின்னா எனக்கு இந்த வீட்டுல நிம்மதியாவே இருக்காது. அதுக்குதான் ஏதாவது செஞ்சு அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு பாக்குறேன். ஆனா என்ன பண்ண இவளை வீட்டை விட்டு துரத்த முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போனா. அவங்க அம்மா காய்கறி வாங்கிட்டு இருந்தாலும் அதே யோசனை. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆ, சந்திரிகாவுக்கு கல்யாண வயசும் வந்துருச்சு, அவளுக்கு ஒரு குடிகாரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஆனா எங்க அம்மா குடிகாரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு வழியில வரும்போது அத பத்தியே யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. ஹரிதா, என்னடி யோசிச்சுக்கிட்டு வர? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இப்போ எனக்கு ஒரு எக்ஸாம் வருது, அத பத்தி தான் ஒரே யோசனையா இருக்கு அப்படின்னு அம்மாவும் பொண்ணும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அம்மா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா கூட ஹரிதா யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இருந்தாலும் யோசிச்சு யோசிச்சு நைட்டு முழுக்க அவளுக்கு தூக்கமே வரல. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. ஆ, சுந்தர மாமா இருக்காருல்ல, அவரும் சரியான குடிகாரன் தான். அவரும் இவள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அவரையே இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. இப்படி சந்திரிகாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு காலையில ஒரு பிளானையே போட்டா. தூங்கி எந்திரிச்சு வெளியே வந்தா. அம்மா அம்மா, எனக்கு ஒரு கனவு வந்துச்சுமா, அக்காவுக்கு கல்யாணம் ஆன மாதிரி. அப்படியா? பையன் யாருடி? பையன் எப்படி இருக்கான்? அம்மா, மாப்பிள்ளை யாரோ இல்லம்மா, சுந்தர மாமா, அவங்க அம்மாவோட தம்பி. அக்காவுக்கு கூட இந்த கல்யாணத்துல இஷ்டமா. அக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேம்மா. என்னது, அந்த குடிகாரனா? குடிகாரனுக்கெல்லாம் என் பொண்ணை கொடுக்க முடியாது. ஐயோ அம்மா, ஏம்மா அப்படி சொல்றீங்க? சுந்தர மாமா எவ்வளவு நல்லவர்னு உங்களுக்கு தெரியுமா? சின்ன வயசுல இருந்து என்ன அக்காவை எவ்வளவு பார்த்து பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அவரு பாவமா, அவருக்கு யாருமே இல்லாததுனாலதான் அவரு குடிச்சு குடிச்சு இந்த நிலைமைக்கு ஆயிட்டாருமா. அவன் நல்லவன்தாம்மா, இருந்தாலும் அக்கா ஒத்துக்குவாளாமா? ஏமா ஒத்துக்க மாட்டாங்க, அக்கா கண்டிப்பா ஒத்துக்குவாங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்தா. அம்மா என்னம்மா கல்யாணம் அது இதுன்னு பேசுறீங்க, யாருக்கு கல்யாணம்? உனக்குதாம்மா. இவ நேத்து நைட்டு உனக்கு கல்யாணம் ஆன மாதிரி பார்த்தாலாம். மாப்பிள்ள வேற யாரும் இல்ல, நம்ம சுந்தரம் தான். ஏமா சந்திரிகா, நீ சுந்தரத்தை கல்யாணம் பண்ணிக்கிறியாமா? அவன் கொஞ்சம் குடிப்பான், ஆனா ரொம்ப நல்லவம்மா. உங்க அம்மாவோட சொந்தம் உன் கை விட்டு விட்டு போக கூடாது இல்லம்மா. அக்கா ஆமாங்கா, சுந்தர மாமா நம்மள சின்ன வயசுல இருந்து எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நடுவுலதான் யாரும் இல்லைன்னு குடிச்சு குடிச்சு இப்படி ஆயிட்டாரு. அம்மா சரிங்கம்மா, உங்களோட இஷ்டம். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நான் சுந்தர மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் நல்லதுக்காக தானே நீங்களும் யோசிக்கிறீங்க. என் தங்க பொண்ணு, அம்மா என்ன சொன்னாலும் அது சரியா தப்பான்னு யோசிக்காம கூட சரின்னு சொல்ற. எங்க அம்மா சரியான பைத்தியக்காரங்க. சுந்தர மாமா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குடிய விட்டுருவாங்கன்னு இவங்க எல்லாம் எப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்க? அவரு குடிய விட மாட்டாரு. இவ மட்டும் கல்யாணம் ஆகி இங்கிருந்து போயிட்டானா அதுக்கப்புறம் என்னோட ராஜ்யம்தான். கடவுளே, நல்ல வரனை கொடுத்த சாமி. இப்படி நாட்கள் போச்சு. எல்லாரும் ஒத்துக்கிட்டதுனால சுந்தரத்துக்கும் சந்திரிகாவுக்கும் கல்யாணமாச்சு. கல்யாணம் ஆனாலும் சுந்தரம் குடிக்கிறத விட்டுக்கிட்டே இருக்கல. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அங்கங்க விழுந்து கிடந்தான். மறுநாள் காலையில, ஐயோ கல்யாணம் ஆகாம இப்படியே பிரம்மச்சாரியா இருந்துடலான்னு யோசிச்சேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மாமா, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க குடிக்கிறவருன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க என் பேச்ச கேட்டு மாறுவீங்கன்னு தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்க என்னடானா குடிச்சு குடிச்சு வாழ்க்கைய நாசம் பண்றீங்க. சந்திரிகா, உனக்கு என்னோட கஷ்டம் எப்படி தெரியும்? மாமா, உங்களோட கஷ்டம் தெரிஞ்சதுனாலதான், உங்களை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்தேன். இல்லனா உங்களை நான் கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன். நீங்க குடி விட்டுட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் மாமா அப்படின்னு சந்திரிகா சொன்ன உடனே சுந்தரம் யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம், சந்திரிகா சந்திரிகா, நான் மொத தடவை குடிக்காம வந்திருக்கேன். இதனால எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மாமா, எனக்கும் உங்க வார்த்தையை கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. இனிமே குடிக்காதீங்க அப்படின்னு சொன்னான். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சுந்தரம் ஒரு கடையில நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த விஷயம் நிதானமா ஹரிதாவுக்கும் தெரிய வந்தது. இந்த சுந்தர மாமா குடிய விட்டுட்டாராமா. எங்க பார்த்தாலும் இவங்கள பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இந்த கோவம் ஹரிதாவுக்கு இன்னும் அதிகமாயிக்கிட்டே போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹரிதா மொபைல பாத்துக்கிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, இந்த தடவையும் எனக்கு நல்ல மார்க் வரல. அந்த அனிதா விட நான் தான் அதிகமா மார்க் எடுக்கணும்னு யோசிச்சேன். ஆனா என்னால அவ்வளோ மார்க்க ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்தாங்க சுந்தர மாமா வந்தா. ஹரிதா பேசுறதெல்லாம் பக்கத்துல இருந்தே கேட்டுக்கிட்டான்.
ஹரிதா, ஹரிதா, என்ன ஹரிதா பாத்துக்கிட்டு இருக்க? மாமா, எக்ஸாம் ரிசல்ட் வந்துச்சு. என் ஃப்ரெண்டு அனிதா என்னை விட அதிகமா மார்க் எடுத்திருக்கா. என்னோட மார்க்கே குறைஞ்சு போச்சு. இங்க பாரு ஹரிதா, யாரு உன்னை விட அதிகமா மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னு யோசிக்காத. நீ யாரை விட புத்திசாலியா டேலண்டா இருக்கிற அப்படின்னு மட்டும் யோசி போதும். இந்த காலத்துல மார்க்க யாரு பாக்குறாங்க? டேலண்டா மட்டும் தான் பாக்குறாங்க. நீ மத்தவங்களுக்கு மார்க் வந்துச்சுன்னு கவலைப்படுறத விட்டுட்டு உனக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணுமோ அதை யோசி. அதுதான் உனக்கு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு அவளோட மாமா சொன்ன உடனே ஹரிதாவும் யோசிக்க ஆரம்பிச்சா. அது உண்மைதானே, அக்கா மேல இருக்கிற கோவத்துல நான் எதுக்கு மத்தவங்க மேல கோவமா இருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு அன்னையில இருந்தே அவளுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் உருவாச்சு.